Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அந்த T N P S C twenty twenty சிக்ஸ்ல நம்மளுக்கு எழுத போறதுக்காக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், கிளாஸை ஸ்டார்ட் பண்ணி அதுக்காக தான் போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம தந்தை பெரியார் யூனிட் த்ரீல நம்மளுக்கு தந்தை பெரியார் வருவாங்க. இந்திய வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் அப்படி சொல்லிட்டு அதுல பத்து கேள்விகள் வரும். அதுல தலைவர்கள் உருவாதல் அப்படிங்கிறதுல தந்தை பெரியார் வந்து கவர் ஆவாங்க. அதே மாதிரிதான் யூனிட் சிக்ஸ்லயும் நம்மளுக்கு தமிழ்நாட்டில் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், அப்ப அந்த சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள் இருக்கும் இல்லையா, அதுக்காகவும் நம்மளுக்கு தந்தை பெரியார் படிச்சுதான் ஆகணும். அதே மாதிரி நம்ம குரூப் டூ டூ ஏ அதுலயும் நம்ம பிரிலிமினரிக்கு குரூப் ஒன்னு வரைக்குமே பிரிலிமினரி நம்ம தந்தை பெரியார் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தந்தை பெரியார்னாவே சுயமரியாதை இயக்கம், சுயமரியாதை இயக்கம் அவரோட சேர்ந்தே தான் வரும். அதே மாதிரிதான் இங்கேயும் நம்மளுக்கு யூனிட் த்ரீல தலைவர்கள் உருவாதல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, இதுலயும் நம்மளுக்கு தந்தை பெரியார் இருப்பாங்க. அதே மாதிரி யூனிட் ஃபோர்ல இந்திய அரசியல் கட்சிகள் அப்படிங்கிறப்போ அந்த அரசியல் கட்சிகள் ஸ்டார்டிங்ல நம்மளுக்கு பெரியார் ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுறாங்க. அதனால இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பெரியார் பத்தி தான் பார்க்க போறோம். சுயமரியாதை இயக்கம், சுயமரியாதை இந்த இதுக்குரிய பிடிஎஃப் நான் உங்களுக்கு வந்து டெலிகிராம்ல வந்து ஷேர் பண்ணிடுறேன், நீங்க அதுல பாருங்க. ஒன்ஸ் வந்து இதை ரீட் பண்ணிக்கோங்க. ரீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சுயமரியாதைனா என்ன அப்படிங்கிற ஒரு சொல் வந்து எளிமையாகவும் தெளி தெளிவா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா அதன் ஆழத்தையும் அகலத்தையும் ஒரு வரையறைக்குள்ள நம்மளால அடக்கி விட முடியாது. அப்படிப்பட்டதுதான் என்னது இந்த சுயமரியாதை அப்படின்னு சொல்லிட்டு எம் கே ரெட்டி அப்படிங்கிறவங்க குறிப்பிடுறாங்க. பெரியார் எப்ப பிறக்குறாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழுல பிறப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி நாலுல என்ன பண்ணிருப்பாங்க, இறந்து போயிருப்பாங்க. இந்த ஈவே ராமசாமி ஆஹ் தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறிப்பிடுறோம். அவங்களுடைய ஆஹ் காலம் அப்படின்னு பார்த்தா எட்நூத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. யாருக்கு பிறக்கிறாரு? வெங்கடப்ப நாயக்கருக்கும் சின்னத்தாய் அம்மாளுக்கும் பிறப்பாரு. இவர் ஒரு செல்வ மிக்க ஒரு கர்நாடக பலிஜவார் வகுப்பை வந்து சேர்ந்தவர். கர்நாடக பலிஜவார் வகுப்பை சேர்ந்தவர். சின்ன வயசுல இவரு ராமசுவாமி திண்ணைப்பள்ளி அப்படிங்கறதுல படிக்கிறாங்க. பன்னெண்டு வயசுலயே பள்ளியோட படிப்பை நிறுத்திட்டு அவங்க அப்பா மாதிரியே இவர் என்ன பண்றாரு, அந்த மண்டிக்கடையில வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாரு. அப்பதான் அவங்களுக்கு பத்தொன்பது வயசுல நாதம்பட்டியை சேர்ந்த பதிமூணு வயது நாகம்மையை வந்து திருமணம் பண்ணி கொடுப்பாங்க. எப்போ? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல. அப்புறம் இவரு இருபத்தஞ்சு வயசுல என்ன பண்ணிடுவாரு, வீட்டை விட்டு வெளில போயிருவாரு. வீட்டை விட்டு வெளில போயிட்டு காசி, கல்கத்தா அந்த மாதிரி நகரங்களுக்கு எல்லாம் போயிட்டு திரும்பவும் ஈரோடு வந்து இவரு ஆஹ் ஈவே ராமசுவாமி நாயக்கர் மண்டி அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரம் ஸ்டார்ட் பண்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல. எப்படி இவங்க வந்து அரசியலுக்கு வராங்க? அப்ப காங்கிரஸ் மேல ஒரு ஈடுபாடு இருக்கு. காங்கிரஸ் மேல ஒரு ஈடுபாடு இருக்கிறனால அந்த மாநாடுகள்ல கலந்துக்கிறாரு. ஈரோடு நகர்மன்ற தலைவராகவும் இவர் இருந்திருக்கிறாரு. அந்த மாதிரி பதவிகள் கடைசியில அந்த பதவி பொறுப்பு எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவாங்க, கொடுத்துட்டு முழுவதுமாகவே காங்கிரஸ்ல உறுப்பினராகி இந்திய விடுதலை போராட்டத்துல பங்கெடுத்துக்குவாங்க. அப்படி பங்கெடுத்துக்கும் போது முத முதல்ல அவங்க ஸ்டார்ட் பண்ணது எது அப்படின்னா இந்த ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கறதுலதான். ஒத்துழையாமை இயக்கம் மூலமா தான் முத முதல்ல மக்களோட ஒரு இணைப்பு வந்து ஏற்படுத்திக்கிறாங்க. நெல்லையில வகுப்பு வாரி தீர்மானம். இந்த வகுப்பு வாரி தீர்மானம்ன்றது ரொம்ப பெரியார் அப்படின்னாவே வகுப்பு வாரி தீர்மானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. ஏன்னா வகுப்பு வாரி அவங்களுக்கு என்ன பண்ணணும், நம்மளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அதே மாதிரி ஈரோட்ல கள்ளுக்கடை மறியல் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து தலைமை ஏத்திருக்காங்க. காந்தியோடைய நிர்மாண திட்டம், நிர்மாண திட்டத்தை வந்து ரொம்ப வந்து ஒரு நான் நடத்துறேன், அதை வந்து நான் நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முழு மூச்சா அவர் வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காரு. தாதம்பட்டியில அவருக்கு சொந்தமா இருந்த இந்த கள்ளுக்கடை, அதுக்கு இவர் தான் தலைமை இருக்கிறனால அந்த தாதம்பட்டியில இருக்க அவருக்கு சொந்தமான தென்னை மரங்கள் எல்லாத்தையும் வெட்டி சாய்ச்சிருவாரு. அதே மாதிரி கதர் பிரச்சாரத்துல ஈடுபடுவாங்க. தஞ்சாவூர்ல திரும்பவும் தஞ்சாவூர்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நெல்லையில வகுப்பு வாரி தீர்மானம், அதுக்கப்புறம் தஞ்சாவூர்ல வகுப்பு வாரி தீர்மானம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஆஹ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அதை பத்தி பேசுறாங்க. கள்ளுக்கடை மறியல்ல ஈடுபட்டதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பெரியார் சிறைக்கு. ராமசாமி நாயக்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இவங்க காங்கிரஸ், தமிழ்நாடோட காங்கிரஸ் தலைவரா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. தமிழ்நாடோட காங்கிரஸ் தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்ட முதன் முதல் பிராமணர் அல்லாதவர் அப்படின்னா நம்ம தந்தை பெரியார் தான். அப்படி இருக்கும்போது இவருக்கு வந்து இவருக்கு எதிரா ஒருத்தர் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராரு. இவரை வந்து செலக்ட் பண்ணதுக்காக அவர் யாரு அப்படின்னா வாவேசு ஐயர் நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. இது இந்த விடுதலை அப்படிங்கிற ஒரு பத்திரிகை இருக்கும் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஜனவரி ஆறுல அந்த இதை வந்து சொல்லியிருக்காங்க. தட்சிண காந்தி அப்படின்னு சொல்லப்படுற ராஜாஜியோட பெரியார் வந்து என்ன பண்றாங்க, பொள்ளாச்சிக்கு வந்ததா அதுல வந்து குறிப்பிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த இதுல வந்து என்ன பண்றாங்க, வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. யார் குறிப்பிட்டிருக்காங்க? ஜி சுப்பிரமணியம் அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இவரு இந்த காங்கிரஸ் கமிட்டி தலைவரா இருந்ததுக்கு அப்புறமும் இந்த வகுப்பு வாரி கோரிக்கை அப்படிங்கிறத அவர் வந்து என்ன பண்ணல, கைவிடல. அது வேணும் நம்மளுக்கு வகுப்பு வாரி தீர்மானம்ங்கிறது கொண்டு வரணும் அப்படிங்கறதுல மட்டும் கரெக்டா இருக்காரு. ஈவேரா கொண்டு வந்ததுல முக்கியமா பார்க்கப்படுறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல உள்ள அந்த வைக்கம், கேரளால உள்ள வைக்கம் அப்படிங்கிற இடத்துல அந்த சுற்று பகுதியில நடக்கிறதுக்கு கோவில் சுற்றுப்புறத்துல என்ன பண்ணிருப்பாங்க, தடை விதிச்சிருப்பாங்க. அதுக்காக என்ன பண்ணிருப்பாங்க, அத கரெக்டா வந்து மாத்தி கொண்டு வந்ததுனால ரெண்டு முறை சிறைக்கு போய் போராட்டத்திலையும் வெற்றி பெற்று என்ன பண்ணிருப்பாங்க, வைக்கம் வீரர் அப்படி சொல்லிட்டு கேரள மக்கள் அவங்கள வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலமா போட்டுறாங்க. அதே மாதிரி திருவண்ணாமலையிலையும் அந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் பத்தி என்ன பண்ணிருக்காங்க, உரையாற்றியிருக்காங்க. மூணாவது அந்த சேரமான் தேவி குருகுல பிரச்சனை. தாழ்த்தப்பட்டவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, பிரிச்சு பிரிச்சு அதை வந்து அஹ் கொடுத்திருப்பாங்க. அஹ் சாப்பிடுற இடம், அவங்க வந்து குடிக்கிற தண்ணி குடிக்கிறது, உட்கார்றது எல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்க, பிராமணர் பிராமணர் அல்லாதவோர் அப்படி சொல்லிட்டு பிரிச்சிருக்கனால இந்த சேரமான் தேவி குருகுலத்துல இருந்தும் என்ன பண்ணிருப்பாரு, அவர் வெளியில வந்திருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் இருபத்தி அஞ்சுல தான் காஞ்சிபுரம் காங்கிரஸ் மாநாட்டுல கடைசியா வகுப்பு வாரி அப்படிங்கிற தீர்மானத்தை முன்மொழிஞ்சு அது கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக காங்கிரஸை விட்டு இவங்க என்ன பண்ணிருவாங்க, டுவெண்ட்டி ஃபைவ்ல வெளியில வந்துட்டு தான் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் என்ன பண்ணிருப்பாங்க, சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கறத என்ன பண்றாரு, ஸ்டார்ட் பண்றாரு. தமிழ்நாட்டின் ரூசோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பெரியார் வந்து சொல்றாங்க. இந்தி கொள்கை, இந்தி கொள்கையை கண்டிச்சு என்ன பண்றாரு இவர் வந்து எழுதுறாரு. இந்தி கொள்கை காங்கிரஸ் கொண்டு வர்ற அந்த இந்தி கொள்கையை வந்து மறுத்து எழுதுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல மதுரையில இந்த பிராமணர் அல்லாதவருடைய முதல் மாநில மாநாட்டை கூட்டுறாரு. பிராமணர் அல்லாதவர்களுக்கான முதல் மாநில மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டப்படுது. அப்பதான் நம்ம இப்ப ஏற்கனவே பார்த்தோம், காந்தியோட நிர்மாண திட்டத்தை வந்து இவர் தான் முன்னின்று செயல்படுத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இந்த காங்கிரஸ் அப்படிங்கறத விட்டு வெளியில வந்ததுனால அதை நிராகரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. நிராகரிச்சுட்டு என்ன பண்ணிடுறாரு இவரு, காங்கிரஸ் வந்து சாரி காந்தியை வந்து பெங்களூர்ல சந்திச்சதுக்கு அப்புறம் இதுக்கான எதிர்ப்பு கொள்கையை வந்து இவரு ஏன் அது எதிர்த்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி விவாதம் வந்து பண்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல நாகை தொழிலாளர்களுடைய கிளர்ச்சியிலையும் பங்கு பெற்றுட்டு சிறை போறாரு. நாகை தொழிலாளர்களோட கிளர்ச்சியிலையும் இவர் எதை வரவேற்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல சைமன் குழு வர வந்திருப்பாங்க, அவங்கள வரவேற்கிறாரு. இவர் அதிகமா பரப்புனது அப்படின்னு பார்த்தா திருக்குறள் பத்தியும் புத்தர் கொள்கைகளை பத்தியும் தான் பரப்புறாரு. தம் பின்னாடி இருக்கக்கூடிய ஈவே ராமசுவாமி நாயக்கர் அப்படி சொல்லுவாங்களே அப்படிங்கிற அந்த நாயக்கர் அப்படிங்கிற சாதி பட்டத்தை விளக்கிக்கிறாரு. இவர் யாரு, தமிழ்நாட்டின் ரூசோ அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்படுத்துறாங்க அப்படின்னா sir A Ramaswamy. Sir A Ramaswamy அப்படிங்கிறவர் தான் தமிழ்நாட்டோட ரூசோன்னு சொல்றாரு. இவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல காந்திய மகாத்மா அப்படின்னு கூப்பிடுறத நிப்பாட்டிட்டார். நான் இனிமே கூப்பிட மாட்டேன் அவரை, மகாத்மான்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிடுறாங்க. அதே மாதிரி ஈவே ரா பெரியார் அப்படின்னு அவர் யார கூப்பிடுறாங்க, நாகர்கோவில் வழக்கறிஞரான சிதம்பரம் பிள்ளை தான் அவரை ஈவேரா பெரியார். ஏன் ஈவே ராமசுவாமின்னு எதுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈவேரா பெரியார்னு அவரை வந்து அழைச்சவர் வந்து சிதம்பரம் பிள்ளை. முதல் மாநாடு நடக்கும். இப்ப சுயமரியாதை அப்படிங்கறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? இப்போ ஃபர்ஸ்ட் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி பதினேழு பதினெட்டு தேதிகள்ல செங்கல்பட்டுல நடக்கும். நிறைய தடவை பெரியார் அப்படிங்கிறப்போ நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு என்ன பண்ணிருப்பாங்க, T N P S C கேட்டுட்டு வர்ற கொஸ்டின்ஸ் தான். முதல் மாநாடு, அந்த முதல் மாநாட்டுக்கு தலைமை யாரு அப்படின்லாம் கேட்பாங்க. டபிள்யூ பி எஸ் சவுந்தரபாண்டியன் வந்து தலைமை ஏற்றிருப்பாங்க இவரு. அப்புறம் மனைவி நாகம்மையோட என்ன பண்றாரு, மலேசியா போயிட்டு இந்த சுயமரியாதை பிரச்சாரம் அப்படின்னு செய்ய ஆரம்பிச்சதுல இருந்துதான் தாடி வந்து வளர்க்க வளர்க்க ஆரம்பிச்சிருவாரு. ரெண்டாவது மாநாடு எங்க நடக்குதுன்னா அப்படியே கண்டினியூவா இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒண்ணுல நடக்கும். முப்பதுல ஈரோட்லயும் முப்பத்தி ஒண்ணுல விருதுநகர்லயும் நடக்கும். ஈரோட்ல சுயமரியாதை மாநாட்டுக்கு தலைமை யாரு, விருதுநகர் மாநாட்டுக்கு தலைமை யாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பெரியார் தயாரித்த சமதர்ம வேலை திட்டத்தை வந்து நீதி கட்சி ஏத்துக்கிட்டதுனால அவர் அந்த கட்சிக்கு ஆதரவா, ஏன்னா நீதி கட்சிக்குள்ள நுழைஞ்சிருவாரு. அதுக்கப்புறம் தான் அந்த நீதி கட்சி என்ன பண்றாரு, திராவிடர் கழகம் அப்படி சொல்லிட்டு கட்சி. இப்ப அப்படி இருந்துதான் கட்சிகள் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அரசியல் கட்சி முறைகள் அப்படிங்கிறத வந்து படிக்கணும். இந்த பெரியார் வந்து தயாரிச்ச சமதர்ம வேலை திட்டத்தை நீதி கட்சி ஏத்துக்கிட்டதுனால அவங்களுக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. இப்பதான் முப்பத்தி நாலுல பகுத்தறிவு அப்படிங்கிற நாளேட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல், முத முதல்ல தேர்தல் நடக்கும். அதுல ஆஹ் நீதி கட்சிக்கு பிரச்சாரம் பண்ணி என்ன பண்ணிருவாங்க, அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணிருப்பாங்க. நீதி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கும் ஒரு தனி வீடியோ நான் போடுறேன், நீங்க அது வந்து பாருங்க. இது சுயமரியாதை. தந்தை பெரியார் பாக்குறனால நம்ம நீதி கட்சி பத்தி பார்க்க தேவையில்லை. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்குமே நீதி கட்சி தான் இருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் பெரியாரினுடைய ஈடுபாடு இருக்கும். முப்பத்தி ஏழுல நீதி கட்சி என்ன ஆயிடுவாங்க, தோத்துட்டு காங்கிரஸ் வந்து ஜெயிச்சு ரா ராஜாஜி வந்து முதல்வரா வந்து மாறி வந்துருவாரு. இந்தியை எதிர்த்து போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல சிறைக்கு போய் பெல்லாரி சிறையில இருக்கும் போதுதான் நீதி கட்சி தலைவரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலயே அவங்க என்ன பண்ணுவாங்க, தேர்ந்தெடுப்பாங்க. தேர்ட்டி எயிட்ல பெல்லாரி சிறையில அடைகிறாங்க. பெல்லாரி சிறையில இருந்து வெளியில வந்த பெரியார் திராவிட நாடு அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாரு. இந்த திராவிட நாடு அப்படிங்கறத என்ன பண்ணுங்க, நீங்க இது பண்ணுங்க அப்படி சொல்லிட்டு சர் ஸ்டாபோர்ட் கிரிப்ஸ் அப்படிங்கிறவரை சந்திச்சு திராவிட நாடு பிரிவினை பற்றி பேசுறாரு. முப்பத்தி ஒன்பதுல பிரிவினை பத்தி பேசுறாரு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஜனவரி எட்டுல முகமது அலி ஜின்னா அவங்கள போய் பம்பாயில சந்திச்சு அவங்க கிட்டையும் இந்த திராவிட நாடு கோரிக்கையை வந்து என்ன பண்றாங்க, சொல்றாங்க. அந்த உரையாடலின் போதுதான் கூட யார் இருந்திருப்பாங்க, அம்பேத்கர் இருந்திருப்பாங்க. திருவாரூர் மாநாடு, திருவாரூர் மாநாடு அதுலதான் திராவிட நாடு அப்படிங்கிற கோரிக்கையை முத முதல்ல அவங்க வேண்டுகோள் வச்சு பேசுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல. ராஜாஜிய நேர்ல பார்த்து அந்த வேண்டுகோள் விடுக்கும் போது அவர் வந்து என்ன பண்றாரு, அமைச்சர் பதவி ஏத்துக்கங்கன்னு சொல்லும் போது அதை வந்து மறுத்துடுறாங்க. எப்போ ராஜாஜியை நேர்ல பார்த்து என்ன பண்றாங்க, இந்த வேண்டுகோள் சொல்லும் போது பதவி அப்படிங்கறத என்ன பண்ணிட மாட்டாங்க, அதிகமா இருக்க மாட்டாங்க. பெரியாரும் காந்தியும் பதவி மேல என்ன பண்ண மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுடைய கோரிக்கைகள் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அதெல்லாம் நிறைவேற்றணும் அப்படின்னு.
இந்த தமிழ்நாடு மக்களை காப்பாத்துறதுக்காக தான் தனிநாடு அப்படிங்கிற கோரிக்கை, அதாவது திராவிட நாடு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தவர் அடுத்து தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிடுறாரு. இவரு திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த நீதி கட்சியோட பெயரை வந்து மாத்துறாங்க இல்லையா? அப்ப அமைச்சரவை அமைக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்தும் பெரியார் அதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல நிராகரிச்சிருவாரு. ஆனா முழுமையா நீதி கட்சியோட பெயரை அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஏழுல சேலத்துல நடந்த அந்த மாநாடு இருக்கும், சேலம் மாநாடு அப்படி சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இப்பதான் என்ன பண்றாங்க, திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லி மாத்துறாங்க. அப்படி மாத்துனதுக்கு அப்புறம் அவங்களுடைய சின்னம் பார்த்தா தராசு, தராசு சின்னம் வந்து தராசு. அப்போ கொடி பாத்தீங்க அப்படின்னா நீதி கட்சியினுடைய கொடி கருப்பு பின்னணியில சிவப்பு வட்டம் கொண்ட ஒரு கொடியா மாத்துறாரு. அந்த கொடியோட தான் திருச்சி திராவிடர் கழக மாநாட்டுல ஒரு அமைப்பு ஏற்படுத்துறாங்க. கருஞ்சட்டை தொண்டர் படை அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு செப்டம்பர் இருபத்தி ஒன்பது முப்பதுல. அதுக்கப்புறம் தான் மதுரையில கருஞ்சட்டை படை மாநாடு அப்படின்னு ஒண்ணு நடத்துறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மே பதினொன்னு. இதுதான் திராவிடர் கழக கொடி அப்படின்னு சொல்லிட்டு முறையாக என்ன பண்றாங்க, ஏத்துக்கிறாங்க. அரசியல் அமைப்பு, இந்தியாவோட அரசியல் அமைப்பு சட்டம் நிர்ணய சபை அதை வந்து எதிர்க்கிறாரு. எதிர்த்துட்டு அந்த நம்ம சுதந்திர நாளான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு எல்லாரும் சுதந்திர நாள் அப்படின்னு கொண்டாடும் போது இது திராவிடர்களுக்கு துக்க நாள் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் என்ன பண்றாரு, அறிவிக்கிறார். இவரு மூத்த கழக தலைவர்கள் மீது நம்பிக்கை இல்லாதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜூலை ஒன்பதுல மணியம்மையை வந்து திருமணம் பண்றாரு. மணியம்மையை திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த கருத்து வேறுபாடுலதான் என்ன பண்றாங்க, அண்ணாதுரையும் அவங்களுடைய ஆதரவாளர்களும் திராவிடர் கழகம் அப்படிங்கிறத பிரிஞ்சு போய் அவங்க என்ன பண்றாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அதை வந்து மாத்திக்கிறாங்க, பிரிஞ்சு போய் மாத்திக்கிறாங்க. இந்த திராவிடர் கழக தலைவர் பெரியார் வந்து என்ன பண்றாரு, இறந்துடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி காலையில ஒரு தொண்ணூத்தி நாலு வயசுல என்ன பண்ணிடுறாங்க, இயற்கை எய்தி. தந்தை பெரியார் அப்படிங்கிறப்போ ரொம்ப ஒரு முக்கியம். இந்த இதுல நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. ஏன்னா பத்திரிகைகள் என்ன பண்ணியிருப்பாரு, அவரு ஆரம்பிச்சிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து சுயமரியாதை ஆரம்பிச்சிருப்பாங்க. இருபத்தி எட்டுல என்ன பண்ணிருப்பாங்க, ரிவோல்ட் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு புரட்சி, முப்பத்தி நாலு பகுத்தறிவு, முப்பத்தி அஞ்சு விடுதலை, எழுபதுல உண்மை அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாரு, ஆரம்பிச்சிருப்பாரு. அதே மாதிரி இந்த சுயமரியாதை இயக்கம் வேர் பிடிச்சு வளர்றதுக்காக நீதி கட்சியை வந்து பயன்படுத்திக்கிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது நம்ம பார்த்தோம், செங்கல்பட்டுலதான் முதல் மாநாடு, சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் மாநாடு நடக்கும். இப்ப இந்த சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிறப்போ சில வார்த்தைகள் வந்து சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிறது அரசியல்களின் பெயரால் நமது நாட்டில் உள்ள பல கட்சிகளைப் போல இது கிடையாது. அந்நியர்களிடமிருந்து யாதொரு விதமாக சிறு விஷயத்தையும் எதிர்பாராமல் மக்கள் அறிவை விளக்கை அவர்கள் மனப்பான்மையை மாற்றுவதன் மூலம் உண்மையான விடுதலையும் சமத்துவத்தையும் தன்மதிப்பையும் உண்டாக்கக்கூடிய ஒரு இயக்கமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குடியரசு இதெல்லாம் வந்து மிக அதிகாரப்பூர்வமான செய்தித்தாள் அப்படி சொல்லுவாங்க. குடியரசு வந்து என்ன பண்றாங்க, அதிகாரப்பூர்வமான செய்தித்தாள் அப்படி சொல்லுவாங்க. அதை வந்து வெளியிடுறாரு. அதே மாதிரியே அரசியல் தொண்டுனா எப்படி இருக்கணும், அயோக்கியர்களை உற்பத்தி செய்து அவர்கள் மூலம் பாமர மக்களை வஞ்சிக்க செய்ய செய்வதே அல்லாமல் வேறில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குதான் அந்த அரசியல் தொண்டு அப்படிங்கிறது என்ன ஆகுது, அதை பத்தி என்ன பண்ணிருக்காங்க. சுயமரியாதை மாநாடு நிறைய நடத்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது மேல பட்டுக்கோட்டையில குருசாமி அவங்க தலைமையிலையும் கே வி அழகிரி அவர் வந்து தொண்டர் படைக்கு தலைமை தாங்குறாரு. அதே மாதிரி அந்த மாநாட்டை போலவே சென்னை ராஜதானியில வந்து சுயமரியாதை மாநாடு. இந்த சுயமரியாதை மாநாடுகள்ல ஒண்ணுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நடந்த அந்த செங்கல்பட்டு மாநாடு. ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா என்ன பண்ணு பார்க்கப்படுது, முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது அந்த செங்கல்பட்டு மாநாடு தான். அதே மாதிரி புரட்சி அப்படிங்கிற ஒரு இதழ் தீவிர சமதர்ம பிரச்சாரத்துக்காக பெரியார் வந்து தண்டிக்கப்பட்டு சிறைப்படுறாரு. அப்பதான் அந்த புரட்சி அப்படிங்கிற வார ஏட்டை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல வந்து தொடங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு மே இருபத்தி ஒன்பதாம் தேதியை மே தினமாக கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகோள் வந்து விடுக்கிறாரு. ஓராண்டு கால சமதர்ம வேலை திட்டத்தை செயல்படுத்துவதுல கவனமா வந்து இருக்கிறாரு. தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்கம் அப்படி சொல்லிட்டு வரிசைக்கு என்ன பண்ணிருப்பாங்க, திரும்பி திரும்பி ரிப்பீட்டடா தான் சில விஷயங்கள் வந்திருக்கும். அப்படிங்கிறப்போ இது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த நீதி கட்சி அப்படின்னாவே நம்மளுக்கு பன்னீர்செல்வமும், சுயமரியாதை அப்படின்னாவே பெரியார் தான் என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து அதாவது தமிழ் தேசியவாதிகள், இவங்க வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள்லாம் நடத்துறதுல முக்கியமா இருந்திருக்காங்க. அது மாதிரி தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிற ஒரு குரல் வந்து எழுப்பியிருக்கிறாங்க. இந்த பெல்லாரி சிறையில இருக்கும் போதுதான் என்ன பண்றாங்க, நீதி கட்சி தலைவரா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதே மாதிரி இந்த நீதி கட்சி தலைவர் அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணிருப்போம், நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான், அது வந்து ரிப்பீட்டடா கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த இது வந்து நான் உங்களுக்கு புக்கு பிடிஎஃப் அப்படியே உங்களுக்கு நான் டெலிகிராம் குரூப்ல நான் ஷேர் பண்றேன். இது வந்து நல்லா படிங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணிடலாம், அதே மாதிரி நீதி கட்சி யூனிட் சிக்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நம்ம கவர் பண்ணிடலாம். அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.